Guna குகை கொடைக்கானலிருந்து 12 கிலோமீட்டரில் இருக்குது. இது 3 பில்லர் ராக்குக்கு நடுவில் அமைஞ்சிருக்கும். இதுக்கு முந்தைய பெயர் டெவில்ஸ் கிச்சன்னு கூப்பிடுவாங்க. 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கமல்ஹாசனோட குணா படத்தால் இந்த குணா குகைன்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குகையை சுற்றி சோள மரங்கள் இருக்கும். இதுலேயே பழைய சோள மரங்களோட வேர்கள் கிரவுண்டுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த குகையை பார்க்க வரவங்களுக்கு இது ஒரு ஈர்ப்புனே சொல்லலாம். இந்த குகையை அமெரிக்காவை சேர்ந்த BS ward அவர்கள் 1921ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க டீம் என்ன நினச்சாங்கன்னா, இதில் தான் பாண்டவர்கள் தங்கியிருந்ததாகவும் சமையல் அறையாக பயன்படுத்தினதாகவும் நம்பிட்டு இருக்காங்க. அதனால் இதுக்கு டெவில்ஸ் கிச்சன் பேர் வந்துருச்சு. ஆனால் இதில் பாண்டவர்கள் தானே இருந்தாங்க, அப்புறம் எதுக்கு டெவில்ஸ்னு பேர் வச்சாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த குகையில் வெளிச்சமே இருக்காது. அதனால் சின்ன விலங்குகளும் வவ்வாலுங்களும் இதை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் மக்கள் இதில் பேய் இருக்கிறதாக நம்பிட்டு இருக்காங்க. இந்த குகையை சுற்றி பார்க்கணுன்னு வர்ற டூரிஸ்ட்டுங்கெல்லாம் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அவங்களோட உடம்பெல்லாம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இதில் என்னென்னா, இறந்தவங்களோட பாடியை கூட ரெஸ்கியூ பண்ண முடியாமல் கஷ்டமாக இருந்திருக்கு. ஏன்னா யாராலையும் அவ்வளோ டீப்பாக உள்ளே போக முடியல. போலீஸும் ஃபயர் ஸ்டேஷனும் தேடியுமே கிடைக்க முடியல. இந்த மாதிரி 16 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இதில் ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்காங்க. அவங்கள வச்சு தான் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு ஒரு படம் உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சில மக்கள் இதுக்குள்ளே பேய் இருக்கிறதாகவும் அதனால தான் உள்ளே போகிறவங்களால பேய் கொன்னுட்டு இருக்குன்னு நம்பிட்டு இருக்காங்க. இதனால் அரசாங்கம் இந்த குகைக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடை போட்டுட்டாங்க. ஆனால் அந்த குகையை சுற்றி பார்க்க வரவங்களுக்காண்டி கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்குற மாதிரி வேலிகள்லாம் போட்டு அனுமதிச்சிருக்காங்க. அங்கேருந்து ஃபுல்லாலாம் குகையை பார்க்க முடியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. சுற்றுலாவாசிகளுக்காக இந்த இடத்துல காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. கேமரா யூஸ் பண்ணுறதா இருந்தால் 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறதா இருந்தால் குணா குகைக்கு மறக்காமல் போய் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் RS தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.